இந்த அலுமினிய பாத்திரங்களுடைய தரம் எப்படி கண்டுபிடிக்கிறது? ஏன்னா காய்கறி கடைக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, காய் அப்படியே எந்த குறையும் இல்லாம, எந்த அதாவது கீரலோ அது இது இல்லாம ஃப்ரெஷ்ஷா இருந்துச்சுன்னா வாங்குவாங்க. இல்ல வாழைப்பழத்துல சின்ன இந்த ஒரு புள்ளி புள்ளியா இருந்துச்சுன்னா வாங்க மாட்டாங்க. இல்ல கத்திரிக்காயில ஒரு வளைஞ்சு நெளிஞ்சு இருந்துச்சுன்னா ஒரு இது இருந்துச்சுன்னா வாங்க மாட்டாங்க. ஆனா எல்லா அலுமினிய பாத்திரங்களும் வெள்ளை வெள்ளேர்னு, அதாவது அதே கலர்ல தான் இருக்கு. எப்படி தரம் பார்த்து வாங்குறது?
பழைய அலுமினியங்கள் வந்து தரம் பார்க்கறது கிடையாது. அது பினிஷிங் ஆகும்போது எல்லாமே ஒரே அலுமினியமாக தான் வந்துடும். இதை குக்கராக இருந்தாலும் சரி, அது நான்ஸ்டிக்காக இருந்தாலும் சரி, எல்லாம் அலுமினியம்னா எல்லாம் ஒரே குவாலிட்டியில தான் வந்துடும். வரும்போது அது தரங்கள் வந்து மாறி வருமே ஒழிய பழைய அலுமினியம் பினிஷிங் ஆகும்போது ஒரே தரத்துல தான் வரும்.
சரி, அப்ப ஒண்ணும் பார்க்க வேண்டியது, கண்ணை மூடிட்டு வாங்கிக்கலாம்.
இல்ல, எல்லாமே ஒரே அலுமினியம் தான்.
சரி,
இந்த தங்கத்துல வந்து நான் இருபத்தி ரெண்டு பதினெட்டு கேரட் அதெல்லாம் கிடையாது.
நைன் எயிட் சிக்ஸ்.
பழசுன்னு வந்துட்டாவே எல்லாம் ஒரே விலை தான். அதுல வந்து சில ரகங்கள்லாம் இருக்கு. இந்த சாப்பாடு பேப்பரு இந்த இதெல்லாம் ஐம்பது ரூபாய்க்கு இருக்கு, அறுபது ரூபாய்க்கு இருக்குது, எழுபது ரூபாய்க்கு இருக்கு. பழைய அலுமினியங்களே நூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் இருக்கு. ஐம்பது ரூபாயிலேருந்து இந்த தரங்களை வந்து நம்ம பிரிச்சு பினிஷிங் ஆகும்போது வந்து ஒரே தரத்துல கொண்டு வந்துடுறது.
சிறப்புங்க ஐயா. இப்ப நீங்க வந்து ஒரு ஒன்பது பேர்த்துக்கு வேலை தந்துட்டு இருக்கிறதாக சொன்னீங்க, கேள்வியும் படுறோம். அப்ப உங்களுடைய ஊழியர்களை நீங்க எப்படி நிர்வகிக்கிறீங்க? அவங்க நிறைய லீவ் எடுப்பாங்க, அவங்களுக்கு லீவும் தேவைதான், ஒவ்வொரு மனிதனுக்கும் லீவும் தேவைதான், முக்கியமான ஆர்டரா இருக்கும். அவங்க எப்படி நீங்க அணுகி வேலைகளை வாங்குறீங்க? அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான உதவிகளை நீங்க செஞ்சுட்டு வர்றீங்க அப்படிங்கறத சொல்லுங்க.
அதாவது இந்த உலோக தொழிலை பொறுத்தளவுல வேலை செய்யறவங்களுக்கு நூத்துக்கு தொண்ணூறு பர்சன்ட் படிப்பு நாலேஜ் கம்மி. அவங்களுடைய போக்கிலே நம்ம வேலை வாங்கி தான் செய்யணும். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து முன்னாடி போய் கம்பெனியை திறந்து உட்கார்ந்துருக்கணும். அப்பதான் வந்து இந்த தொழில் வந்து நல்ல முறையில செயல்பாடுகள் இருக்கும். அவங்க லீவு எடுக்க தான் செய்வாங்க. அது வந்து நம்ம வந்து ஒன்றும் சொல்ல முடியாது, கேட்க முடியாது. இருந்தாலும் நம்ம ஒரு ஏழு பேர் ஒரு வேலைக்கு தேவைன்னா ஒரு ஒரு ஆள் ரெண்டு ஆள் எக்ஸ்ட்ராவே வச்சுக்கணும். அப்ப அவங்க லீவ் எடுக்கிற எடுக்க கரெக்டா வந்துடும். வேலை செய்யறவங்களுக்கு வந்து அந்த வேலை முடிஞ்ச உடனே அவங்களுடைய கூலித்தொகையை வந்து கையில உடனே கொடுத்துடணும். கை கழுவிட்டு வந்துட்டாங்கன்னாவே அன்னன்னைக்கு கொடுத்துடணும்.
அன்னன்னைக்கு கொடுத்துறீங்களா?
ஆமா, நம்ம இங்க வந்து மாச பேசிக்கலாம் கிடையாது, அன்னன்னைக்கே சம்பளம் கொடுத்துருவோம்.
வித்தியாசமா இருக்கீங்க.
ஆமா, சும்மா ஒரு சாதாரண தொழில் தான், பெரிய ஒரு தொழில்ங்கிறது இல்ல.
இப்ப நான் வந்தா கூட ஒரே நாளில் கத்துக்கலாமா?
கத்துக்கிறது வந்து அது வந்து அவங்களுடைய உத்வேகம் இருக்கணும். இந்த தொழிலை நம்ம கத்துக்கிட்டு இதை வேலை செய்யணும்னு நினைச்சு வந்தாதான் அதை வந்து இது பண்ண முடியும்.
சீக்கிரம் கத்துக்கலாம்.
இப்போ ஒரு கார் டிரைவிங்க போறாங்கன்னா கார் கத்துக்கிட்டவங்களாம் எத்தனையோ பேர் கார் ஓட்டுறது கிடையாது. நம்ம இதுல ஓட்டி இதுல எல்லாம் என்னென்ன இருக்குன்னு அதை இன்ட்ரெஸ்ட்ல வந்தாதான் அந்த தொழிலை கத்துக்க முடியும். எந்த தொழிலுமே வந்து நமக்கு வந்து அதை கத்துக்கணும், நம்ம இந்த இதை செய்யணுங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தாதான் இந்த தொழிலை வந்து யாருமே செயல்பட முடியும். அலுமினியம் வந்து கொஞ்சம் சிரமம் தான் கத்துக்கிறது.
சரிங்க,
அது வந்து அவங்கவுங்க கத்துக்கிறது அவங்கவுங்களுடைய மனநிலையை பொறுத்து தான் இருக்கு.
மனநிலையை பொறுத்துதான். ரொம்ப அழகா சொன்னீங்க. எனக்கு என்ன ஆச்சரியம்னா, அன்றைய உழைப்பின் ஊதியத்தை அன்று மாலையே கை கழுவிட்டு வரும்போதே கொடுத்துறேன்னு சொல்றது ஆச்சரியமா இருக்கு. வாழ்த்துக்கள்ங்க. அடுத்துங்க, இப்ப நீங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு இந்த அலுமினிய உணவு பொட்டலங்கள் தயாரிக்கிறதுக்கு அலுமினிய ஃபாயில்ஸ் அந்த பாக்ஸ் எல்லாம் வந்து அதெல்லாம் செய்யலாமா? செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டா? இல்ல அது வேற?
இல்ல, அது ஒவ்வொரு அதாவது வந்து ஒவ்வொரு யூனிட் அது. இப்ப நாங்க வந்து ஒரு பாத்திரம் தயார் பண்றோம், இது வந்து ஒரு வீட்டுக்கு இப்ப தயார் பண்ற பாமர தொழில்.
ஆமா,
அதே மாதிரி அடுத்த ஸ்டேஜ் போகும்போது இந்த டவரா இதெல்லாம் ஹோட்டலுக்கு யூஸ் பண்றது, கல்யாணம் யூஸ் பண்ண அது ஒரு ஸ்டேஜ். இப்ப நீங்க சொல்றது சாப்பாடு பேப்பர்னா அது ஒரு யூனிட். இந்த மாதிரி யூனிட்டுகள் ஒவ்வொரு இதுக்கும் தனித்தனி யூனிட்டுகள் இருக்கு. இப்ப குக்கர்னா குக்கர் தான் தயார் பண்ணுவாங்க. இப்ப டவரா செட்டுனா அவங்க அந்த ஒரு இதை அவங்க அதை தான் தயார் பண்ணுவாங்க. இப்ப நாங்கன்னா இந்த இதுதான் தயார் பண்ணுவோம். அந்த மாதிரி ஒரு யூனிட்டுகள் ஒவ்வொரு இது இந்த தொழில இருக்கு. நிறைய இருக்கு கிளைகள்.
உங்களுக்கு திறமை இருந்தா ஜெயிச்சுக்கலாம்.
ஆமா, திறமை முதலீடு எவ்வளவு எவ்வளவு போடுறோமோ அவ்வளவு எவ்வளவு பெரிய முதலீடு போட போட அந்தந்த இது இந்த இப்ப டோர் போடுறாங்கன்னா அந்த கட்டிங்ஸ் ஃபிட்டிங்ஸ் போடுறாங்களா அதெல்லாம் அலுமினியத்துல வர்றாங்க, அது தனியா.
ஆமா
இப்படி ஒவ்வொரு இது அவங்கவுங்க முதலீடு அவங்கவுங்களுடைய கெப்பாசிட்டி தகுந்த மாதிரி யூனிட்டுகள் மாறும்.
ஐயா, இன்றைய நிறைய இளைஞர்கள் வந்து தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறாங்க. நீங்க அவங்களுக்கு சொல்லக்கூடிய ஆலோசனை என்ன? அது வந்து நீ இப்ப நீங்க சொன்ன மாதிரி உங்களுடைய தொழில வந்து படிப்பு கம்மியா இருந்தாவே போதும் அப்படின்ட்டீங்க.
அதாவது
அது யாரா வேணாலும் இருக்கலாம், படித்த இளைஞர்களா இருக்கலாம், இல்ல படிக்காத இளைஞர்களா இருக்கலாம். ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறாங்க. நீங்க அவங்களுக்கு சொல்லக்கூடிய உங்களுடைய அனுபவம் என்ன, ஆலோசனை என்ன?
அதாவது முதல் இது வந்து உழைப்புக்கு உயர்வு உண்டு, அது ஒரு பழமொழியே இருக்கு. நம்ம வந்து நல்லபடியா உழைத்து நம்ம வரணும்னா எந்த தொழிலுமே வந்து வீணாகிறது கிடையாது. நம்ம வந்து தொழிலை வந்து முதல்ல நேசிக்கணும். தொழிலை நேசிச்சோம்னா நல்லபடியா எல்லா தொழிலுமே நம்ம முன்னேற்றம் வரலாம். நான்லாம் இப்ப வந்து இது வரைக்குமே காலையில ஆறு மணிக்கே எந்திரிச்சிருவேன். கொஞ்சம் அந்த சில இதெல்லாம் வேலையை பார்த்துட்டு அப்புறம் வீட்டுக்கு தான் போவேன். பத்து பதினொன்றாயிரம் நான் தூங்குறதுக்கு. இன்னைக்கு நான் எல்லாம் பிள்ளையெல்லாம் பெரிய பிள்ளையெல்லாம் படிக்க வச்சு இது பண்ணி நம்ம நல்ல முறையில இருக்கோம். உழைப்பு தான். உழைப்பு இருந்ததுன்னா கண்டிப்பா நம்ம முன்னேறுவோம். எந்த வகையிலையுமே அது வந்து நம்ம தோல்வி அடைய மாட்டோம். இந்த இளைஞர்களுக்கு உழைப்பு முக்கியம். அதுவே நமக்கு ஒரு தாரக மந்திரமா எடுத்துக்கணும்.
சிறப்பு ஐயா. அப்புறம் உடனே வளரல, ஒரு தட்டை வேலை கத்துக்கிறீங்க, அப்புறம் நீங்களா தனியா வைக்கிறீங்க, இன்னைக்கு ஒரு ஒன்பது பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய அளவுல வளர்ந்துருக்கீங்க. அந்த நேரத்துல இந்த பணம் வந்து எல்லாருமே சொல்றாங்க, இந்த பணத்தை சரியா வச்சுக்கணும், பணத்தை கண்ணாமண்ணு பயன்படுத்தினீங்கன்னா கடைசியில செய்யற தொழிலும் கெட்டு போயிரும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க எப்படி பணத்தை நிர்வகிச்சுக்கிறீங்க?
நம்ம வந்து ஒரு முதலீடு போடுறோம்னா அந்த முதலீடுல வர்ற அமௌண்ட் பணம் கையில இருந்ததுன்னா அது செலவு பண்ணக்கூடாது. நம்ம அதுல உள்ள லாபத்தை எடுத்து தான் செலவு பண்ணணும் ஒழிய அந்த முதலீடுக்குரிய பணத்தை எடுத்து எக்காரணத்தை ஒன்றும் செலவு பண்ணக்கூடாது. நாம வந்து முதலீடுங்கிறது ஒரு அமௌண்ட்னா அது அப்படியே இருக்கணும். அதுக்கு மேல வர்ற பணத்தை வச்சுதான் நம்ம யோசனை பண்ணி செய்யணும். அந்த மாதிரி செயல்பட்டோம்னாவே நம்மளுடைய தொழில் வந்து எந்த வகையிலையுமே மாற்றம் வராது, நல்ல முன்னேற்றம் வரும்.
சிறப்புங்க. அதாவது முதலீடு போறேன்னா அதுல என்ன திருப்பி என்ன எவ்வளவு செலவு இருக்கும், தொழிலாளர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஊதியம், அப்புறம் மின்சார செலவு, வாடகை செலவு, இதெல்லாம் போக வரக்கூடிய மீதம் இருக்கிற பணத்தை தான் நீங்க பயன்படுத்தணும் அப்படிங்கறதுதான் ஐயா வந்து இவ்வளவு
ஆமா, லாபங்கள் மட்டும்தான் நம்ம வந்து அதை யூஸ் பண்ணணும் ஒழியா அந்த இதை முதல்ல எடுக்கக்கூடாது.
முதல்ல எடுக்கக்கூடாது, எடுத்தீங்கன்னா அப்புறம் வந்து முன்னேற்றம் கிடைக்காது அப்படிங்கறத ஐயா சொல்லியிருக்காரு. ஐயா, இதுவரை எங்களோட கலந்து கொண்டு உங்களுடைய அனுபவங்களை, எப்படி வந்து இந்த அலுமினிய பாத்திரம் செய்யறது, அதுக்கு எங்க இருந்து நீங்க அந்த ரா மெட்டீரியல்ஸ் சொல்லக்கூடிய அலுமினியங்களை வாங்குறீங்க, அதை எப்படி மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கறீங்க, அப்புறம் உங்களுடைய போட்டியாளர்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, இப்படி பல்வேறு விஷயங்களை எங்களோட கலந்து கொண்டதற்காக நேயர்கள் சார்பாகவும் வானொலி சார்பாகவும் ஐயாவாகிய உங்களுக்கு நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோங்க.
எங்களுக்கும் ரொம்ப வாய்ப்பளித்ததுக்கு ரொம்ப நன்றி. நாங்கள் சிறு தொழில் செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய குறைகளையும் கேட்டு எங்களுடைய நிறைகளையும் கேட்டு தகவல் சொல்வதற்கு மிக்க நன்றி.
நன்றி ஐயா.
இதுவரைக்கும் இது எங்கள் நேரம் நிகழ்ச்சியில கண்ணன் தேவராஜ் அவர்கள் தொழில் முனைவோருக்கான ஆலோசனைகளை வழங்கினார். நிகழ்ச்சி நேரி கு அடைக்கலராஜ் அவர்கள். நன்றி நேயர்களே.